அண்ணாமலையாரே தன்னை தானே 2 வாட்டி சுற்றுறார். அப்பேற்பட்ட இந்த புனிதமான கிரிவலத்தை வந்து அதேமாதிரி என்னென்னா, குழந்தை இல்லாதவர்கள், இந்த குழந்தை பேர் இல்லாமல் இருக்காங்க, குழந்தை பாக்கியம், ஞானிகள் வரலாம், யோகிகள் யார் வேணால் நம்ம கூட இருக்கலாம். அவங்க நடந்து வர்றது நமக்கு தெரியாது. அதுக்கு மேலே நீங்கள் நடக்கிற அந்த 14 கிலோமீட்டரும் அது எத்தனை ஆயிரம் கோடி பலன்றது நம்ம வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. குளிப்பதுனாலே தலை குளிக்கிறது தான். நமக்கும் சுவாமிக்கும் தான் கனெக்டிவிட்டி இருக்கணும், வேறு யாருக்கும் இருக்கக்கூடாது. அதாவது ஒரு ஆரம்பம்னா முடிவு இருக்கணும்.
Om Arunachaleswaraya Namaha.
உலகெங்கும் உள்ள ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலையிலிருந்து நான் உங்கள் விஷ்ணுவரதன். இது Esquare Play ஆன்மீகம். திருவண்ணாமலையுடைய சிறப்புன்னு நம்ம பார்த்தோம்னா annamalaiyar, மகாதீபம் மற்றும் girivalam. இந்த கிரிவலத்தை வந்து நம்ம எங்கிருந்து ஆரம்பிக்கணும், எந்த கிழமையில girivalam வரணும், இந்த girivalam வரப்போ நம்ம என்னென்ன ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும், இது போல் ஒரு சந்தேகங்கள் வந்து பக்தர்களிடையே நிறைய இருக்குது. இந்த சந்தேகங்கள் எல்லாத்தையுமே annamalaiyar கோவில் திரு கீர்த்திவாசன் சிவாச்சாரியார் அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
Welcome to Esquare Play channel. Sir, உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
என்னுடைய பெயர் வந்து பட்டம் சிவஸ்ரீ ஹா கீர்த்திவாச சிவாச்சாரியார், மிராஸ் அர்ச்சகம், அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில், திருவண்ணாமலை. annamalaiyar கோயிலில் வந்து பல நூற்றாண்டுகளாக வந்து நாங்கள் எங்கள் முன்னோர்கள் காலத்துலேருந்து பூஜை பண்ணின்னு வரோம். இப்போ நான் வந்து 51வது தலைமுறை.
சார், இந்த girivalam வந்து ப்ராப்பராக எங்கேருந்து சார் தொடங்கணும்?
ஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, அண்ணாமலையானே போற்றி போற்றி. உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகி பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னார்ந்தன் அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார்வினை வழுவாவண்ணம் ஒருமே. சிவாய ருத்ராய சிவார்ச்சிதாயா மகானுபாவாய மகேஸ்வராயா சோமாய சூக்ஷ்மாய சுரேஸ்வராயா சோனாத்ரிநாதாய நமசிவாய. அனைவருக்கும் வணக்கம். தம்பி கேட்குற மாதிரி கிரிவலம்ன்றது வந்து ரொம்ப முக்கியமானது. பல நூற்றாண்டுகளாக வந்து நமது திருவண்ணாமலை க்ஷேத்திரத்தில் விசேஷமாக நமது முன்னோர்கள், சித்தர்கள், ஞானிகள், முனிவர்கள், இன்னும் கேட்டால் உண்ணாமுலை அம்பாலே வந்து girivalam பண்ணியிருக்கா. அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்தது நமது girivalam. இந்த கிரிவலத்தில் வந்து முதன்மையாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு கேட்டால், நம்ம எப்படி வந்து girivalam வரணும், எந்த மாதிரி வந்தால் நமக்கு பலன் அப்படின்னு இப்போ அவர் கேட்டிருக்காரு. கிரிவலத்தில் நம்ம முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, அதிகாலையில் பண்ணால் ஒரு பலன் இருக்குது, மத்தியான வேலையில் பண்ணால் ஒரு பலன் இருக்குது, மாலை வேலையில் பண்ணால் ஒரு பலன் இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து பலன் கண்டிப்பாக நிச்சயம். அதில் நம்ம காலையில் அதிகாலையில் பண்ணும்போது காலையில் நிறைய தீர்த்தங்கள் அந்த காலத்தில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 250க்கு மேலே தீர்த்தங்கள் வந்து சொல்லப்படுகின்றது.
ஓ,
இந்த கிரிவலத்தை சுற்றி இந்த 14 குளம்ன்றது தீர்த்தம்ன்றது அந்த குளம்.
குளங்கள், தீர்த்த.
அப்போ என்னன்னா நம்ம இங்கே annamalaiyar ராஜகோபுரம் இருக்கு இல்லையா, அந்த ராஜகோபுரத்துக்கு முன்பாக அங்கே என்ன வந்து girivalam வந்து ஆரம்பிக்கணும்.
ஆமாம்
அதில் என்னன்னா முதல்ல நம்ம அதிகாலை ஒரு 3 மணிக்கு ஸ்நானம்னா குளிக்கிறது. குளிப்பதுனாலே தலை குளிக்கிறது தான். இப்போ தான் நம்ம உடம்பு குளிக்கிறதுன்னு மாற்றின்னு இருக்கோம். குளிப்பதுனாலே தலை குளிக்கிறது தான். அந்த காலத்தில் அதான் முறை. தலை வந்து நம்ம மூழ்கி தலை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்ல வெண்மையான வஸ்திரம், சுத்தமான வஸ்திரம், அழுக்கு இந்த மாதிரி வஸ்திரம்லாம் இல்லாமல் நல்ல வஸ்திரம், மென்மையான வஸ்திரத்தை அணிந்து அதுக்கப்புறம் வந்து ஓம் நம சிவாய அப்படின்னு சுவாமியை வந்து பார்த்து விபூதி, இந்த 3 விரலால் விபூதி இட்டுக்கணும். இட்டுன்னு ருத்ராட்சம் சின்னதாக சின்னதோ அவங்கக்கிட்ட என்ன மாதிரி ருத்ராட்சம் இருக்குது, இல்லைன்னா பரவாயில்ல, இருக்கிறவங்க ருத்ராட்சம் அணிஞ்சிக்கலாம். நம்ம முடிஞ்ச வரைக்கும் இந்த மேல் ஆடை சட்டை போடாமல் சுற்றணும். அந்த காலத்தில் வந்து கோயிலுக்கு வர்றவங்களே வந்து மேலாடை அணியாமல் தான் வருவாங்க, அதான் மரபு.
ஆமாம்
அதேமாரி நம்ம மேலாடை இருக்கிறவங்க போட்டுக்கலாம், பேண்ட் ஷர்ட்டு. இந்த சட்டை வேஷ்டி இருக்கவங்க அதை அணிந்து பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்திக்கிட்டு சுவாமி அந்த ராஜகோபுரம் இருக்கு இல்லையா, அந்த ராஜகோபுரத்துக்கிட்ட சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கணும்.
ஆமாம் சார்.
நான் நல்ல முறையில் girivalam வர போகிறேன், சுவாமி வந்து அனுகிரகம் பண்ண எந்த தடையும் இல்லாமல் சுவாமிகிட்ட வேண்டின்னு அங்கேருந்து வந்து நீங்கள் girivalam வந்து பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கணும்.
சார், நீங்கள் ராஜகோபுரத்துலேருந்து girivalam தொடங்கணும்னு சொல்கிறீங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பூதநாராயணன் திருக்கோயிலேருந்து தான் தொடங்கணும் அப்படின்றாங்க. இன்னும் சிலர் தேரடி முனீஸ்வரன் கோயிலேருந்து தொடங்கணுன்றாங்க. இது ராஜகோபுரம் தான் தொடங்கணுமா இல்லை இந்த கோயிலேருந்தும் தொடங்கலாமா சார்?
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வர பாதையில் வந்து அது மாட வீதின்னு பேர். இந்த மாட வீதியில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்து அந்த பூதநாராயண பெருமாள் இருக்கார், முனீஸ்வரன் அந்த காலத்துலேருந்து இருக்கார், தேரடி முனீஸ்வரன் பேர் அவர்.
ஆமாம்,
அப்போ இது என்னன்னா, சுவாமியை வரும்போது அந்த பாதை வழியாக வரும்போது சுவாமியை வணங்கிட்டு வரலாம். அது வந்து அவங்களாம் வந்து நமக்கு இருந்து நமக்கு நல்ல முறையில் நம்ம போயிட்டு வரத்துக்கு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய தெய்வங்கள், அவங்களையும் நம்ம வணங்கிட்டு வரலாம். ஆரம்பிக்கிறதுன்றது இதுதான்,
ஆரம்பிக்கின்றது ராஜகோபுர வாசல்ல.
ராஜகோபுரம் வாசல் தான் ஆரம்பிக்கிறது.
சார், ஒரு ஒரு கிழமை girivalam வர்றதுக்கு ஒரு ஒரு பலன்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு செவ்வாய்க்கிழமை வந்தால் இந்த கடன் தொல்லையெல்லாம் தீரும்னு இருக்காங்க. வெள்ளிக்கிழமை girivalam வந்தால் கல்யாணம் ஆகாதவங்களா கல்யாணம் ஆகுன்றாங்க. இதெல்லாம் உண்மையிலே இருக்கா சார்?
ஆமாம், உண்மையிலே இருக்குது. அதாவது ஒரு ஒரு கிழமைகள், ஞாயிற்றுக்கிழமை வந்தோன்னா நம்ம சூரிய பகவானுடைய அனுகிரகம் பட்டு சூரிய மண்டலத்தில் போய் நம்ம வாழ்வோன்னு இருக்கு. நம்மளுடைய காலங்கள் முடிஞ்சு அதுக்கு மேலே விசேஷமாக இருக்குது. அதேமாதிரி வந்து திங்கக்கிழமையில் வந்தோன்னா சந்திரனுடைய அனுகிரகம் பெற்று நம்ம இருப்போன்றது. அதேமாதிரி செவ்வாய்க்கிழமையில் வந்து பார்த்திங்கன்னா கடன் தொல்லை தீரும். முக்கியமாக செவ்வாய்க்கிழமை அந்த காலத்தில் எங்கள் முன்னோர்கள் வந்து வழிபாடு பண்ணுறதுக்கு. அதேமாதிரி என்னென்னா குழந்தை இல்லாதவர்கள், இந்த குழந்தை பேர் இல்லாமல் இருக்காங்க, குழந்தை பாக்கியம், அவங்கெல்லாம் செவ்வாய்க்கிழமையில் வந்து girivalam பண்ணாங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கடன் தொல்லை இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வந்து கடன் வந்து நிவர்த்தி ஆகும். புதன்கிழமையில் பார்த்திங்கன்னா அதேமாதிரி எல்லா விதமான நவகிரகத்தினுடைய தோஷங்கள் நீங்கி மகாவிஷ்ணுவோட அனுகிரகம் பெற்று நம்ம வந்து விசேஷமாக இருக்கணும். வியாழக்கிழமையில் பார்த்திங்கன்னா குரு பகவானோட அனுகிரகத்தோடு நம்ம எல்லாம் இருப்போம். வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமியோட அனுகிரகம். சனிக்கிழமையில் எல்லா நவகிரக தோஷங்களும் நீங்கி நமக்கு எல்லா தோஷமும் போகும். இது எல்லாத்தோட என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு அடி நம்ம எடுத்து வச்சோம்னா அஸ்வமேத யாகம் செய்த பலன். அது வந்து நீங்கள் எங்கேயுமே அஸ்வமேத யாகம்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ராமருடைய அப்பா தசரத மகா சக்கரவர்த்தியே கஷ்டப்பட்டார். ராமனும் கஷ்டப்பட்டு தான் அஸ்வமேத யாகம் பண்ணார். அப்போ அந்த அப்பேற்பட்ட அஸ்வமேத யாகம் பண்ணக்கூடிய பலன் அண்ணாமலையாரை ஒரே ஒரு அடி எடுத்து வைக்கிறதுல கிடைக்கின்றது நம்ம பெரிய பாக்கியம். ஒரு அடி எடுத்து வச்சோன்னா அஸ்வமேத யாகம் பலன் அப்பேற்பட்ட விசேஷமானது.
ஆனால்
நமக்கு வந்து மனதினால், வாக்கினால், எண்ணத்தினால் செய்த பலன்கள் அனைத்தும் தோஷங்கள். நம்ம வந்து மனசனால் ஒருத்தர் கெடுதல் நினச்சிருப்போம், வாயினால் திட்டிடுவோம், எண்ணத்தினால் என்னடா அவன் எப்படி இருக்கான்னு நினைப்போம். இந்த மூன்று விதமான தோஷங்களும் நம்ம அண்ணாமலையார girivalam வந்தால் போயிடும்.
சார், இந்த girivalam வரும் பக்தர்கள் சிலர் பார்த்தீங்கன்னா கூட வரவங்க கிட்ட பேசிக்கிட்டு மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. இன்னும் சிலராம் பார்த்தீங்கன்னா முடிச்சா போதும் அந்த கிடு கிடு கிடுன்னு இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ராஜகோபுரத்தை ஆரம்பிச்சா நான் ஒரு 2 மணி நேரத்துலேயே முடிச்சிடுறேன், 1 மணி நேரத்துலேயே முடிச்சிடுறேன், ஓடி போகிற ஆள்லாம் இருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது கிரிவலம்ன்றது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப பொறுமையாக ஒரு கர்ப்பிணி பெண் எப்படி நடப்பா அந்த மாதிரி தான் girivalam பண்ணணும். இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி சுவாமிக்கு நல்லா நீராடி விபூதிட்டு ருத்ராட்சம் அணிஞ்சு கையை இப்படி வச்சுக்கணும். ஓம் நம சிவாய. உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ சொல்லலாம், தப்பு இல்லை. சுவாமி அருணாச்சலம்னு சொல்லலாம், அண்ணாமலையாரின்னு சொல்லலாம், எது வேணால் சொல்லலாம். அண்ணாமலையார் ஆனால் நினச்சி கையை மார்புக்கிட்ட அப்படி கூப்பி அந்த யாருக்கிட்டையும் பேசாமல் நிதானமாக கர்ப்பிணி பெண் வந்து எப்படி நடக்கிறாளோ அப்படி தான் வந்து girivalam பண்ணோன்றது சாஸ்திரம். அப்படி தான் வரணும். அம்பாளும் அந்த மாதிரி தான் வந்திருக்கா. அந்த மாதிரி வந்து அம்பாள் வந்து எடப்பாகம் பெற்றா. அப்பேற்பட்ட விசேஷமான girivalam வந்து நம்ம பேசாமல், ஏன்னா நம்ம ஒரு வேலைக்கு வந்திருக்கோம், நமக்கு நல்ல காரியங்கள் நடக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று இருக்கும், கல்யாணம் ஆகணும்னு ஒருத்தர் இருக்கும், குழந்தை பிறக்கணும்னு இருக்கும், வேலையில் நல்ல மேன்மை அடையணும்னு இருக்கும். அவங்களுக்கு வேலையே இருக்காது சில பேருக்கு.
பிஸ்னஸில் லாஸ் இருக்கும், மன வருத்தம் இருக்கும், எல்லாமே இருக்கும், மன வருத்தம் இருக்கும். சில பேர் சொல்ல முடியும், சில பேர் சொல்ல முடியாத துன்பங்கள்லாம் இருக்கும். இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் நீங்கணும்னு தான் நம்ம இறைவனை வழிபாடு பண்ண வரோம். அப்போ அந்த மாதிரி வழிபாடு பண்ண வேண்டிய இடத்துல நமக்கும் சுவாமிக்கும் தான் கனெக்டிவிட்டி இருக்கணும், வேறு யாருக்கும் இருக்கக்கூடாது. நம்மளுடைய தொடர்பு ஃபுல்லாக இறைவன்கிட்ட இருக்கணும், நம்மளோட நினைவுகள் ஃபுல்லாக இறைவன்கிட்ட இருக்கணும். இப்போ மற்றவங்ககிட்ட பேசும்போது அது தொடர்பு இருக்குமா, நினைவு இருக்குமா? இருக்காது. நம்ம வந்த வேலையை மறந்துடுவோம். அதனால் நம்ம வந்து எத்தனை பேர் வந்தாலும் சரி, ஒரு கும்பலாக கத்தாமல் அழகாக வந்து நீங்கள் வந்து சிவனுடைய ஸ்தோத்திரம் சொல்லலாம், தேவாரம் சொல்லலாம், திருவாசகம் சொல்லலாம், எல்லாத்தையுமே சொல்லிகிட்டே வரலாம். ஆனால் அடுத்தவங்களுக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நம்ம மனசால் பொறுமையாக அமைதியாக சுவாமியை மனசால் நினச்சிக்கிட்டு பேசாமல் இந்த மாதிரி வந்தாலும் நமக்கு முழுமையான பலன் கிடைக்கும்.
சார், ஆரம்பிக்கிறப்ப ராஜகோபுர வாசல்லேருந்து தான் ஆரம்பிக்கணும்னு சொன்னீங்க. முடிக்கிறப்பையும் அங்கேயே தான் முடிக்கணுமா சார்?
ஆமாம், திருப்பி நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, ஈசான்லிங்கம் வந்தோடனே பாதி பேர் போயிடுறாங்க, பாதி பேர் இந்த பூதநாராயணன் கோயில் வந்தோடனே பாதி பேர் போயிடுறாங்க. அந்த மாதிரி போகக்கூடாது. அதாவது ஒரு ஆரம்பம்னா முடிவு இருக்கணும். அப்போ எங்கே நீங்கள் ஆரம்பிச்சிங்களோ அங்கே வந்தால் தான் முடியும். இப்போ ஒரு சர்க்கிள் இருக்குன்னா இங்கேருந்து திருப்பி இங்கே வந்தால் தானே சர்க்கிள் முழுமையடையுது.
ஆமாம்.
பாதியில் போனால் எப்படி முழுமையடையும்? அப்போ அந்த girivalamன்றது முழுமையாக எங்கே நீங்கள் ஆரம்பிச்சிங்களோ அங்கே வந்து முடிக்கணும். முடித்து அந்த ராஜகோபுரத்துக்கு முன்னாடி அண்ணாமலையார்கிட்ட, அண்ணாமலையாரே நான் எந்த தப்பு செஞ்சாலும் மன்னிச்சிங்க, இந்த girivalam பண்ணும்போதும் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் நான் எந்த தப்பு செஞ்சுதான் மன்னிச்சு என்னை காப்பாற்றணும், இந்த girivalam செய்த பலன் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சுவாமிகிட்ட நின்று பிரார்த்தனை பண்ணிவிட்டு அப்புறம் தான் போகணும். அதுதான் வந்து முறை.
சார், நீங்கள் சொல்கிறது மித்த நாட்களில் வந்து ஓகே, ஆனால் அந்த குறிப்பிட்டு இந்த பௌர்ணமி நாட்கள்லையும் தீப நாட்கள்லையும் அது ரொம்ப கஷ்டம் தானே சார்?
இல்லை, அது நிறைய பேர் வராங்க, நானும் பார்க்குறேன்.
ம்.
இது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை நம்ம முழுமையாக செய்யணும்னு நினைக்கும் போது செய்யலாம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க பாதியில் இப்படி பஸ் ஸ்டாண்டு பஸ்ஸு இங்கே நிற்கிது இப்படி போகணுன்ற போகிறவங்களால வருது. ஆனால் அதை வந்து முழுமையாக செய்யணும், அதுதான் முறை. ஆனால் நிறைய பேர் நான் பார்க்குறேன், என்ன மழை பெஞ்சாலும் என்ன வெயில் அடித்தாலும் ஜனங்க விடாமல் வந்து பண்ணுறாங்க. அதை வந்து மக்களை உண்மையிலே நம்ம பாராட்டணும். girivalamன்றது நம்ம எல்லாருமே நினைக்கிற மாதிரி ஒரு நமக்கு வந்து யாரோ சொன்னாங்க போனோம் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாமல், நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க நல்லா இருக்கணும், ஊர் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணுன்ற ஒரு பொது எண்ணத்தோட நல்ல சிந்தனையோட நம்ம வந்து girivalam வரணும். அதேமாரி girivalam வரும்போது நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்த மாசு பண்ணாமல் அந்த இடத்தினுடைய தூய்மையை வந்து நம்ம பாதுகாக்கணும். ஏன்னா annamalaiyar girivalamன்றது மிகப்பெரிய ஒரு நம்ம கூட ரிஷிகள் வரலாம், முனிவர்கள் வரலாம், சித்தர்கள் வரலாம், ஞானிகள் வரலாம், யோகிகள் யார் வேணால் நம்ம கூட இருக்கலாம். அவங்க நடந்து வர்றது நமக்கு தெரியாது. அப்பேற்பட்ட அவங்கெல்லாம் பிரம்மா விஷ்ணு அம்பாலே girivalam வந்து எடப்பாகம் பட்டிருக்கு. அப்போ அண்ணாமலையாரே தன்னை தானே ரெண்டு வாட்டி சுற்றுறார். அப்பேற்பட்ட இந்த புனிதமான கிரிவலத்தை வந்து நம்ம மாசுபடாமல் நல்ல முறையில் நம்மளும் வந்து பயனடைஞ்சு அந்த இடத்தையும் தூய்மையாக வச்சுக்கணும். அதே மாதிரி நமக்கு எல்லா விதமான நன்மையும் தரக்கூடிய ஒரே ஒரு விஷயம் அண்ணாமலையாரனை உருவ வைக்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்குன்னா அது girivalam மட்டும்தான். அந்த girivalam செய்ய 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 நமக்கு எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி எல்லா விதமான மேன்மைகளும் அடையும். இது வந்து சத்தியம். அனுபவபூர்வமாக நிறைய பேரை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 23 ஆண்டுகளாக நான் annamalaiyar கோயிலில் வந்து பணி செய்கிறேன். இந்த 23 ஆண்டுகளில் எத்தனையோ பேர் வந்து girivalam வந்து நிறைய பயனடைஞ்சிருக்காங்க. நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த கண்கூடாக நாங்கள் வந்து பார்க்குறோம். அப்பேற்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த இந்த கிரிவலத்தை மக்கள் அனைவரும் செய்து annamalaiyar அருளை பெற பிரார்த்தனை செய்கிறேன்.
மகிழ்ச்சி சார். girivalam குறித்து பல சந்தேகங்களுக்கு நீங்க பதில் சொல்லியிருக்கீங்க. இந்த பதில் வந்து பல பக்தர்களுக்கு உதவியா இருக்கும். மீண்டும் ஒரு நேர்காணல்ல நம்ம சந்திப்போம் சார். உங்க நேரத்துக்கு நன்றி.
நமஸ்காரம்.
இதுவரை இந்த நேர்காணலை பார்த்து கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றி. இந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். வேறொரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். இது Esquare Play ஆன்மீகம்.